எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதி இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலகின் அதிவேக ரயில் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer option B, China. So நம்ம ரீசெண்டாக current affairs ல பார்த்துருப்போம், உலகிலே மிகப்பெரிய அணையை வந்து சீனா கட்ட போகுது பிரம்மபுத்திரா நதியில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை அடுத்து இப்போ இதே சீனால தான் உலகின் அதிவேக ரயிலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதிவேக ரயில்னா ரொம்ப ஃபாஸ்டா போகக்கூடிய ரயில். ஸோ அந்த ரயில் வந்து எவ்வளவு ஃபாஸ்டா போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மணிக்கு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து பயணிக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த உலகின் அதிவேக ரயில் சீனால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அது நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும் மணிக்கு. அதோட பேர் என்னன்னா சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி. ஸோ இது நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கிறதுனால தான் சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி அப்படிங்கிற புல்லட் ரயில் தான் உலகின் அதிவேக ரயில் சீனால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைக்கிறார்? Answer option C, Thoothukudi. So புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டதான் புதுமை பெண் திட்டம், செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வி, அதாவது காலேஜில் போய் ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அந்த மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக தான் புதுமை பெண் திட்டமானது லான்ச் பண்ணாங்க. இப்போ இந்த புதுமை பெண் திட்டம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரசு பள்ளியில படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னன்னா அதை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. பட்ஜெட்லேயே அறிவிச்சிருப்பாங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிச்சுட்டு உயர்கல்வியில ஜாயின் பண்ணக்கூடிய மாணவிகள், காலேஜில் ஜாயின் பண்ணக்கூடிய மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கும் வகையில தான் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை இப்போ தூத்துக்குடியில இன்னைக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே புதுமை பெண் திட்டத்தினால பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மாணவிகள் வந்து பயன்பெற்றுட்டாங்க. இப்போ வந்து இந்த கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த திட்டம் எக்ஸ்டெண்ட் பண்றதுனால எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி எட்டு மாணவிகள் வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா மினி டைட்டில் பூங்காவை வந்து தொடங்கியிருக்காங்க, மினி டைட்டில் பார்க். ஸோ தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு தளம், தரைத்தளத்தோட சேர்த்து தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்கள்னு சொல்லி மொத்தமா ஐந்து தளங்களோட தூத்துக்குடியில அறுபத்தி மூன்றாயிரம் சதுர அடி பரப்பளவுல மினி டைட்டில் பார்க் வந்து அமைச்சிருக்காங்க. அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இது எவ்வளவு கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டிருக்குன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஜீரோ கோடி மதிப்பீட்டுல தான் இந்த மினி டைட்டில் பார்க் வந்து கட்டப்பட்டிருக்கு.
எவ்வளவு பரப்பளவுல அப்படின்னா அறுபத்தி மூன்றாயிரம் சதுர அடி பரப்பளவுல. அடுத்து மூன்றாவது கேள்வி, பிஎம் கேர்ஸ் நிதி திட்டம் தொடர்பான தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, கரோனா நோய் தொற்று தீவிரமான காலகட்டத்தில் தொடக்கம். அடுத்து ரெண்டாவது கூற்று, அரசு மருத்துவமனைகளில் செயற்கை சுவாச கருவிகள் கொள்முதல் போன்ற தேவைக்கு நிதி பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து தேர்டு, பட்ஜெட்டில் ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. ஆப்ஷன் டி வந்து அனைத்தும் தவறு கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, பட்ஜெட்டில் ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடுன்னு கொடுத்துருக்கதான் தவறு. ஸோ இந்த பிஎம் கேர்ஸ் திட்டம் அப்படிங்கிறது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீனால ஊகான் நகரத்துல வந்து கரோனா தொற்றானது பரவ ஆரம்பிச்சு உலக நாடுகள் ஃபுல்லாவே பரவிச்சு நம்ம பார்த்திருப்போம். அதனால பல்வேறு நபர்கள் வந்து உயிரிழந்துட்டாங்க அந்த நோயினால. ஸோ இந்த கரோனா காலகட்டம் பார்த்தீங்கன்னா, கரோனா காலகட்டத்துல இந்த தொற்று வந்து தீவிரமடைந்த நிலையில தான் இந்த பிஎம் கேர்ஸ் நிதி திட்டத்தை தொடங்குறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் வந்து அரசு வந்து அவங்க பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்ய மாட்டாங்க. தன்னார்வலர்கள், தனிநபர்கள், ஏதேனும் நிறுவனங்கள் வந்து அவங்க நன்கொடை வழங்கணும், அதாவது டொனேட் பண்றோம் விரும்புறாங்க அப்படின்னா அவங்க இந்த திட்டத்துல டொனேட் பண்ணலாம். ஸோ அந்த டொனேட் பண்ற நிதியை வச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து செயற்கை சுவாச கருவிகளை வாங்குறது, இது போன்ற தேவைகளுக்காக இந்த நிதியானது பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி மட்டும் தான் தப்பு. பட்ஜெட்ல வந்து ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மத்திய அரசு ஒதுக்கீடு செய்யறது கிடையாது. நிதி ஒதுக்கீடு டொனேட் பண்றதை வச்சு அந்த நிதியை வச்சுதான் ஆஹ் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து சில தேவைகளை வந்து நிறைவேற்றுறாங்க. ஸோ பிஎம் கேர்ஸ் நிதி திட்டம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. கரோனா டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தொற்று வந்து அதிகரிச்ச நிலையில நன்கொடை பெறுவதற்காக தான் இந்த ஸ்கீம் வந்து அவசரகால நிதியை திரட்டும் வகையில தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. இப்போ இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் நிதி ஆண்டுல பெறப்பட்ட நன்கொடையானது தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு கோடியாக சரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முந்தைய வருடங்கள்ல வந்து பெறப்பட்ட நன்கொடையை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுல நன்கொடை வந்து குறைஞ்சிருக்கு தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு கோடியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கொரோனா நோய் தொற்று தீவிரமான டைம்ல தான் பொதுமக்கள், ஏதேனும் அமைப்புகள், நிறுவனங்கள் வந்து அவங்களா முன் வந்து நன்கொடை வழங்கலாம். அந்த நன்கொடையை வச்சு அரசு மருத்துவமனைகள்ல செயற்கை சுவாச கருவிகளை வாங்குறது, ஆக்சிஜன் உற்பத்தி பிரிவை ஏற்படுத்துறது, இது போன்ற தேவைகளுக்காக தான் இந்த நிதியானது பயன்படுத்தப்பட்டது. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு கோடி தான் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுல வந்து நன்கொடை பெறப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து செலவிடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுல முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கோடி வந்து பிரதமருடைய சிறார்களுக்கான அவசர கால நிதிக்காக செல செலவு பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது P M CARES fund fund for children. So இது இன்னொரு ஸ்கீம். இப்போ பிஎம் கேர்ஸ் திட்டம் பார்த்தோம் இல்லையா, அந்த திட்டத்துல பெறக்கூடிய நிதி மூலமாக இந்த P M CARES fund for children வந்து செயல்படுத்துறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கொரோனா டைம்ல அவங்களுடைய பெற்றோர்கள் தாய் தந்தை இருவரையுமே இழந்துட்டாங்க குழந்தைகள், இல்ல தந்தை இல்லைன்னா தாய் யாரேனும் ஒருவரை வந்து இழந்திருக்காங்க குழந்தைகள் அப்படின்னா அவங்களுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக தான் இந்த பிஎம் கேர்ஸ் ஃபார் சில்ட்ரன் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துக்கு முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கோடி செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு கோடியில. அடுத்து நான்காவது கேள்வி, பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் வாக்களித்த வெளிநாடு வாழ் இந்தியர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேர். ஸோ இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் பார்த்தீங்கன்னா ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. ஏப்ரல் பத்தொன்பதுல இருந்து ஜூலை முதல் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. ஸோ அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி அதாவது ஒன்பது ஏழு கோடி பேர் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு கோடி பேர் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டா தான் பார்த்திருப்போம். ஸோ அதன்படி வெளிநாடு வாழ் இந்தியர்கள் என்ஆர்ஐஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இங்க ஓட் பண்றதுக்கு ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது லட்சம் பேர் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது லட்சத்துக்கும் மேல உள்ளவங்க வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இங்க ஓட் பண்றதுக்கு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா அதுல எவ்வளவு பேர் மட்டும்தான் இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் வந்து ஓட் பண்ணிருக்காங்கன்னா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேர் மட்டும்தான் ஓட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேர்தலில் பெரும்பான்மையாக கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் ஓட் பண்ணிருக்காங்க. இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்க ஓட் பண்ணிருக்காங்க. இந்த தேர்தல் பாத்தீங்கன்னா பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது ஏப்ரல் பத்தொன்பதுல இருந்து ஜூலை ஆஹ் முதல் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer Koneru Humpy. So Koneru Humpy அவர்கள் தான் அமெரிக்கால நடைபெற்ற உலக ரேபிட் செஸ் சாம்பியன் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருக்காங்க மகளிர் பிரிவுல. கவனிங்க, இப்போ அமெரிக்கால உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்றிருக்கு. இதுல மகளிர் பிரிவுல பாத்தீங்கன்னா இந்திய வீராங்கனை கோனேரு ஹம்பி வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ இதுல இந்த ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில கோனேரு ஹம்பி வந்து சாம்பியன் ஆகிறது இது செகண்ட் டைம். ஸோ இந்த இறுதி போட்டி நடந்துச்சுல இந்த உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, அதுல பாத்தீங்கன்னா பதினோரு சுற்றுகள் வந்து நடக்கும். அந்த பதினோரு சுற்றுகள்ல யார் அதிகமான புள்ளிகளை பெறாங்களோ அவங்க தான் வந்து சாம்பியனா அறிவிப்பாங்க. ஸோ அதன்படி பதினோராவது சுற்று பாத்தீங்கன்னா இறுதி சுற்று வந்து இந்தோனேஷியாவின் இரின் சுகந்தரோட விளையாடிய கோனேரு ஹம்பி அவங்கள வீழ்த்திட்டாங்க. ஸோ அதன் மூலமா மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த பதினோரு சுற்றுகள் முடிவுல கோனேரு ஹம்பி அவர்கள் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்றிருக்காங்க. ஸோ அதன்படி அதிகமான புள்ளிகளை பெற்று கோனேரு ஹம்பி வந்து இந்த ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வின் பண்ணிருக்காங்க. செகண்ட் பிளேஸ் யாருன்னா சீனாவை சேர்ந்த ஜூ வென்சூன். அடுத்து தேர்ட் பிளேஸ் வந்து ரஷ்யாவுடைய கேத்ரினா லாக்னோ என்பவங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ். ஸோ இப்போ ரீசெண்டா ஹங்கேரியில பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடைபெற்றது. அதுக்கு முன்னாடி நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி வந்து மாமல்லபுரத்துல நடைபெற்றது. நம்ம தமிழ்நாட்டுல மாமல்லபுரத்துல நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்போ நடைபெற்ற நாற்பத்தி அஞ்சாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில பாத்தீங்கன்னா ஓப்பன் மற்றும் மகளிர் பிரிவு இந்த ரெண்டு பிரிவுகளிலுமே இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. அடுத்து சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதுல இந்தியாவுடைய டி குகேஷும் சீனாவுடைய டிங் லிரன் அவர்களும் மோதிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவின் டி குகேஷ் வந்து கோப்பையை வின் பண்ணிருக்காங்க. ஸோ மேலும் இந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில கோப்பையை வென்ற மிக இள மிக இளம் போட்டியாளர் வந்து டி குகேஷ் அவர்கள் தான். ஆறாவது கேள்வி, சியாங் திட்டம் கீழ்கண்ட எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? Answer option D Arunachal Pradesh. So Arunachal Pradesh மாநிலத்துல தான் சியாங் திட்டத்தை வந்து தொடங்க போறாங்க. ஸோ சியாங் திட்டம் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தை தொடங்க போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஸோ எதுக்காகனா இப்போ நம்ம ரீசெண்டா லாஸ்ட் டே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். சீனால வந்து சீனா பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதியில வந்து மிகப்பெரிய அணையை வந்து கட்ட போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதாவது சீனா பாத்தீங்கன்னா திபெத்ல பாயக்கூடிய பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே ஒரு ட்ரில்லியன் யுவான், அதாவது இந்திய மதிப்புல சுமார் பதினோரு லட்சம் கோடி மதிப்பீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அணையை, உலகின் மிகப்பெரிய அணையை வந்து கட்ட போகுது. ஸோ இந்த அணை கட்ட போகும்போது பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டுறாங்க. அந்த அணையோடைய நீர்மட்ட அளவு உயரும் போது, அதோடைய கொள்ளளவு உயரும் போது பாத்தீங்கன்னா அவசர காலங்கள்ல அணையை வந்து ஓபன் பண்ணி விடும் சீனா. ஸோ அந்த ஓபன் பண்ற டைம்ல பாத்தீங்கன்னா பெருமளவிலான நீர் வெளியேற்றப்பட்டு நம்ம இந்தியாவோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து பாதிப்படையும். ஸோ முக்கியமா இந்த பிரம்மபுத்திரா நதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இமயமலை பகுதிகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளத்தாக்குல வளைஞ்சு அருணாச்சல பிரதேச மாநிலத்துல நுழையுது. அதுக்கப்புறமா அந்த வழியா சென்று வங்கதேச மாநில வங்கதேச நாட்டுக்குள்ள போகுது. ஸோ இப்படி போகும்போது இந்த பள்ளத்தாக்கு இருக்குல்லையா, மிகப்பெரிய பள்ளத்தாக்கு, அங்கேதான் வந்து இந்த உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட போறாங்க. ஸோ அவசர காலங்கள்ல அந்த அணையை வந்து திறந்து விடும் போது அதிகமான நீர் வந்து வெளியேகும் வெளியேறும். ஸோ அந்த டைம்ல இந்தியாவுடைய எல்லை கிராமங்கள் பகுதியில் உள்ள மக்கள் வந்து பாதிப்படைவாங்க. ஸோ அதனால இந்த வெள்ள பாதிப்பை வந்து நம்ம தடுக்கும் வகையில, இந்த அபாயத்தை தடுக்கும் வகையில தான் அருணாச்சல பிரதேசத்துல வந்து சியாங் திட்டத்தை மேற்கொள்ள போவதாக பெமா காண்டோ, அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பெமா காண்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த சியாங் திட்டம் எங்க மேற்கொள்ள போறாங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய உப்ரி சியாங் மற்றும் சியாங் மாவட்டங்கள்ல பாயக்கூடிய சியாங் நதியில தான் அணையை கட்ட போறாங்க. ஸோ பதினோராயிரம் மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட நீர்மின் திட்டமானது மேற்கொள்ள போறாங்க. அந்த திட்டம் தான் சியாங் திட்டம். ஸோ அதன்படி அணை அமைக்க போறாங்க. அந்த அணை பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் கோடி கன அடி தண்ணீரை இருப்பு வைக்க முடியும். அந்த அணை மூலமாக தொள்ளாயிரம் கோடி கன அடி தண்ணீரை வந்து இருப்பு வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, மகா கும்பமேளா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது? ஆன்சர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. மகா கும்பமேளா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உலக அளவுல நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வுகள்ல இதுவும் ஒண்ணு. ஸோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா மனதின் குரல் நிகழ்ச்சி, நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒவ்வொரு மாதத்துடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல் மன் கி பாத் அப்படிங்கிற ஒரு வானொலி நிகழ்ச்சியில உரையாற்றிட்டு வராங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பிரதமர் மோடி அவர்கள் பேசுவாங்க. ஸோ அதில் நமக்கு தேவையான என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ பஸ்தர் ஒலிம்பிக், அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்துல பாத்தீங்கன்னா நக்சல்களால் பாதிப்புக்கு உள்ளான ஒரு பகுதி தான் பக்சர், அதாவது பஸ்தர். ஸோ அந்த பஸ்தர் அப்படிங்கிற பகுதியில பாத்தீங்கன்னா பஸ்தர் ஒலிம்பிக் போட்டியானது நடத்தப்பட்டிருக்கு. இதுல ஒரு லட்சத்துக்கும் மேம்பட்ட மேற்பட்ட வீரர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உலகிலே தொன்மையான மொழியாக நம்ம தமிழ் மொழி இருக்கு. சொந்த நிலையில ஃபிஜி தீவுல பாத்தீங்கன்னா மத்திய அரசோட நிதி உதவியோட தமிழ் பயிற்றுவிக்கும் திட்டமானது ரீசெண்டா தான் தொடங்கியிருப்பாங்க லாஸ்ட் மந்த். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது நெக்ஸ்ட் இயர் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா குடியரசு தினம் கொண்டாட போறோம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிங்கிறது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவை குறைக்க குடிக்க குறிக்கக்கூடிய ஒரு தினம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு. ஸோ இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து அரசமைப்பு சட்ட தினமாக கொண்டாடப்பட்டது. எழுபத்தி ஐந்தாவது அரசமைப்பு சட்ட தினம், அதாவது எழுபத்தி ஐந்தாவது அரசமைப்பு சட்ட தினம் கிடையாது, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினமானது நம்ம ரீசெண்டாக தான் கொண்டாடி இருப்போம். ஸோ அதையொட்டி constitution seventy five dot com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம போய் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரை முகவுரை இருக்கு இல்லையா, அதை வந்து வாசிச்சு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி ஏதேனும் அரசமைப்பு சட்டம் தொடர்பாக டவுட் இருக்கு அப்படின்னா அதுல வந்து கேள்விகளை எழுப்பலாம். இந்த மாதிரி பல்வேறு ஆக்டிவிட்டிஸ் வந்து நடக்கிற வகையில தான் இந்த கான்ஸ்டிடியூ constitution seventy five dot com அப்படிங்கிற வலைதளத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் மகா கும்பமேளா, அதாவது பாத்தீங்கன்னா திரிவேணி சங்கமம் சொல்லுவாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளும் சங்க சங்கமிக்கக்கூடிய இடம் தான் திரிவேணி சங்கமம். ஸோ இந்த திரிவேணி சங்கமம் எங்க இருக்குன்னா பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ்ல. ஸோ இந்த பிரயாக்ராஜ்ல பாத்தீங்கன்னா வர ஜனவரி பதிமூன்றாம் தேதி மகா கும்பமேளாவானது தொடங்கப்பட இருக்கு. மகா கும்பமேளா அப்படிங்கிறது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல மலேரியா பாதிப்பு அதனால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளோட எண்ணிக்கைங்கிறது எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டா உலக சுகாதார நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அந்த திட்டத்தின் மூலமாக புற்றுநோயாளிகளோட ஆஹ் நோயாளிகளுக்கு வந்து சிகிச்சை பெறுவது பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து அவங்களுக்கு குறித்த காலத்துல இந்த திட்டத்தினால சிகிச்சை பெற முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, பிரதமர் இன்டர்ன்ஷிப் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஐந்து ஆண்டுகள். ஸோ நிகழாண்டுக்கான பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பிரதமர் இன்டர்ன்ஷிப் திட்டம். ஸோ நிகழ் நிதியாண்டு, அதாவது ஜூலை மாசம் தான் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் பிரதமரின் இன்டர்ன்ஷிப் திட்டம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பிரதமரின் நிறுவன பணி அனுபவ திட்டம். ஸோ இதோட இன்னொரு பேர் என்னன்னா பிரதமர் நிறுவன பணி அனுபவ திட்டம், இன்டர்ன்ஷிப் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணும் இல்லைன்னா வேற ஏதேனும் கம்பெனில இருக்கணும்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம், முன் அனுபவமானது தேவைப்படுகிறது. ஸோ அவங்க திறன் பயிற்சியை பெற்றுக்கொள்ளும் வகையில தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் இந்த பிரதமர் இன்டர்ன்ஷிப் திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனா எவ்வளவு பேர் தான் வாய்ப்பு பெற்றிருக்காங்கன்னா ஒண்ணு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் பேருக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழ் இந்த அனுபவ பணி திட்டத்துக்கான வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரதமரின் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு கோடி இளைஞர்களுக்கு வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல பணியமர்த்தப்பட்டு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி அவங்களுக்கு வந்து திறன் பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம், ஒர்க் பண்ணிட்டு அதன் மூலமாக அவங்களுடைய அனுபவத்தை பெறலாம். அந்த டைம் அந்த அனுபவ கற்றல் இருக்குல்லையா, அந்த டைம்ல அவங்களுக்கு மாதத்தோறும் ஐயாயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. ஸோ ஒரு வருஷத்துக்கு தான் அந்த இளைஞர்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல வந்து ஒர்க் பண்ண முடியும். பணி அனுபவ திட்டத்துல மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையாக. ஒரே ஒரு மாதம் மட்டும் அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் மானியமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக வேவ்ஸ் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் தில்லி. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ தில்லியில தான் வேவ்ஸ் மாநாடு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட இருக்கு. இந்தியாவிலே முதன்முறையாக இந்த வேவ்ஸ் மாநாடு இந்த வருஷம் தான் நடத்தப்படுது. வேவ்ஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா world audio visual entertainment summit அப்படிங்கிறது. அதாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாடு அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இது பாத்தீங்கன்னா இப்போ தில்லியில பிப்ரவரி அஞ்சுல இருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்தியாவிலே முதன்முறையாக இந்த வேவ்ஸ் மாநாடு நடைபெற இருக்கு. பத்தாவது கேள்வி, கிழக்கு லடாக் எல்லை பகுதியில் எத்தனை அடி உயரத்தில் சத்ரபதி சிவாஜி சிலை அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினான்காயிரத்தி முந்நூறு அடி. ஸோ சத்ரபதி சிவாஜி மராட்டிய மன்னர் தான் சத்ரபதி சிவாஜி. அவருடைய சிலை பாத்தீங்கன்னா இப்போ கிழக்கு கிழக்கு லடாக் எல்லை பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு அடி உயரத்துலனா பதினான்காயிரத்தி முந்நூறு அடி உயரத்துல வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து இந்தியன் ஆர்மி, இந்திய ராணுவம் தான் இந்த சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. ஸோ கிழக்கு லடாக் எல்லை பகுதி அப்படின்னா சீனாவுடனான எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில தான் அமைச்சிருக்காங்க. இந்த எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதிக்கு அருகே ரீசெண்டா இந்த எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதி பத்தி நம்ம பார்த்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா இந்த சீன எல்லை கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு கோடு பகுதியில வந்து சீன வீரர்கள் வந்து நுழைஞ்சிட்டாங்க. ஸோ இந்திய ராணுவ வீரர்கள் அந்த தாக்குதல்ல இருபது பேர் இறந்துட்டாங்க. சீனா சைட்ல அதிகமான பேர் தான் இறந்திருக்காங்க. ஆனா எவ்வளவு பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீட்டெயில்ஸ் சொல்லல. ஸோ கடந்த நான்கு ஆண்டுகளாக இதனால சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே அந்த எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில வந்து பதற்ற நிலையானது இருந்தது. இப்போ ரீசெண்டா தான் வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க இந்த எல்ஓ எல்ஏசி தொடர்பாக. ஸோ அந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறமா அந்த எல்லை பகுதிகளில் ரெண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராணுவ வீரர்களை வந்து அக அதாவது நீக்கிட்டாங்க. ஸோ அதை அடுத்து இப்போ அந்த கிழக்கு லடாக் எல்லை பகுதியில் பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு பாங்காங் ஏரிக்கரையில. ஸோ இது வந்து பதினான்காயிரத்தி முந்நூறு அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தென்கொரியால பாத்தீங்கன்னா முவான் சர்வதேச விமான நிலையத்துல வந்து ஒரு விமானமானது மோதி தீ பிடிச்சிருச்சு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா அதுல பயணித்த நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. அதாவது இந்த ஃப்ரண்ட் டயர்ல வந்து அந்த விமானம் விமானம் இருக்கு இல்லையா, அதோட ஃப்ரண்ட் டயர் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தரையிறங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டயர் மூலமாக இல்லாம நார்மலாவே வந்து அதை தரையிறக்கியிருக்காங்க. அதுல ஓடுபாதையிலேருந்து விலகி காங்கிரீட் கட்டடத்துல வந்து மோதி தீ பிடிச்சிருச்சு அந்த விமான நிலையம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட்டை வந்து லான்ச் பண்றாங்க. பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டமானது இப்போ இன்னைக்கு வந்து லான்ச் பண்றாங்க இஸ்ரோ. அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான சட்டத்துக்கு மாற்றாக அஞ்சல் அலுவலக சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆனது கொண்டு வரப்பட்டு அது ஜூன் பதினெட்டாம் தேதி அமலுக்கு வந்துச்சு. இந்த சட்டத்துடைய துணை விதிகள் வந்து இப்போ டிசம்பர் பதினாறாம் தேதி அமலுக்கு வந்திருக்கு. ஸோ அஞ்சல் துறையில பாத்தீங்கன்னா மூலதன செலவினங்களை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த அஞ்சல் அலுவலக சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அஞ்சல் சேவை பொது சேவை அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த ம சட்டமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ரேணுகா புஜார், இவங்க வந்து கர்நாடக பல்கலைக்கழகத்துல கௌரவ விரிவுரையாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதன்படி கர்நாடகா பல்கலைக்கழகத்துல முதன்முறையாக கௌரவ விரிவாளராக நியமிக்கப்பட்ட திருநங்கை அப்படிங்கிற பெருமையை வந்து ரேணுகா புஜார் வந்து பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ரிவிஷன். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இப்போ மந்த்லி current affairs ஒவ்வொரு மந்த்துக்கும் ப்ரொவைட் பண்றோம். எங்க உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வர ஜனவரி ஐந்தாம் தேதி வந்து group two, group two A, group ஃபோர்க்காக படிக்கிறவங்களுக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ருபி. ஸோ ஏற்கனவே அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் உள்ள வீடியோ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஏழாம் தேதி வந்து ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம current affairs லைவ் கிளாஸ் வந்து ஜனவரி தேர்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் அதிவேக ரயில் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி சீனா. இரண்டாவது கேள்வி, புதுமை பெண் விரிவாக்க திட்டத்துக்கு திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைக்கிறார்? ஆன்சர் தூத்துக்குடி. மூன்றாவது கேள்வி, பிஎம் கேர்ஸ் நிதி திட்டம் தொடர்பான தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பட்ஜெட்டில் ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. நான்காவது கேள்வி, பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் வாக்களித்த வெளிநாடு வாழ் இந்தியர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேர். ஐந்தாவது கேள்வி, உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் கோனரு ஹம்பி. ஆறாவது கேள்வி, சியாங் திட்டம் கீழ்கண்ட எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி அருணாச்சல பிரதேச மாநிலம். ஏழாவது கேள்வி, மகா கும்பமேளா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது? ஆன்சர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை.
எட்டாவது கேள்வி, பிரதமர் இன்டர்ன்ஷிப் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்து ஆண்டுகளுக்கு. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக வேவ்ஸ் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் தில்லி. பத்தாவது கேள்வி, கிழக்கு லடாக் எல்லை பகுதியில் எத்தனை அடி உயரத்தில் சத்ரபதி சிவாஜி சிலை அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பதினான்காயிரத்தி முந்நூறு அடி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.